ஃபோன் எடுக்கிறானும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸோட வழியில போறேன்னு சொன்னவன் இன்னும் காணையில். எத்தனை மணி ஆயிடுச்சு? நாலு மணித்தியாலமா காணையில். இவன் இப்பெல்லாம் பழைய மாதிரி இல்லை. லவ் பண்ணக்கு ஒரு மாதிரி, இப்போ ஒரு மாதிரி. லவ் பண்ண முன்னாம அப்படி புண்ணுக்கு முன்னுக்கும் திரிஞ்சான் குட்டி போட்ட நே மாதிரி. இப்பெல்லாம் கணக்கு எடுக்கிறானே இல்லை. நாங்க லவ் பண்ண முன்ன பொம்பளை பிள்ளைய நாங்க தான் பெரிய கெத்தா இருப்போம். லவ் பண்ணினா நாங்க நாங்க எல்லாத்துலயும் நாங்க ஃபெயிலியர் ஆக வேண்டிய அவை நல்லா கெத்து காட்டுவினோம். என்னடாவே கிடைச்சிட்டு தானே எல்லாம். நான் இவனை லவ்வே பண்ணிருக்க கூடாது, தேவையில்லாம. திருப்பி அடிச்சு பார்ப்போம். இன்னும் ஃபோன் ஆன் பண்ணல.
ஆட்டா இந்த நேரத்தில் அடிக்கிறது. ஓ ஹலோ, அடே வெய்யடா. அக்கா அக்கா இங்கே வயரெல்லாம் தூக்கி கொண்டு திரியிறாள், ஏதோ பிரச்சனை போல இருக்கு. பொறு வாரம் வை.
கோல் போகுது, கோல் போகுது. எடு எடு எடு, ஆன்சர் பண்ணு, ஆன்சர் பண்றா, கோல் ஆன்சர் பண்றா, ஆன்சர் பண்றா கோல. ஹலோ, எத்தனை தடவை நான் உன்னை விடிய வந்து கால் பண்ணி கொண்டு நிக்கிறேன், ஏன் இப்படி அவாய்ட் பண்ற? எங்க நிக்கிற முதல்ல அதை சொல்லு. விளங்கையில ஒடே ஏன்டா அப்படி போய் சொல்றேன்? நானே நான் உனக்கு நேற்று பின்னேரத்துல இருந்து கால் பண்ணி கொண்டு நிக்கிறேன். நெஞ்ச நான் ஃபோன் பாவிக்கிறேன், அம்மாவுக்கு தெரிஞ்சு கத்துவான்னு தெரிஞ்சும் நான் நைஸ் இருந்துச்சா களவு களவா கொண்டு வந்து உனக்கு எத்தனை கால் அடிச்சு கொண்டு நிக்கிறேன். என்ன பெரியப்பா வந்து வரும் உங்களோட பெரியப்பா எனக்கு தெரியும், உங்களோட பெரியப்பா வந்து அதுக்கு நான் என்ன செய்யறேன்? நீ எனக்கு ஒரு மெசேஜ் ஆச்சும் பண்ணிருக்கலாம் தானே. அப்படி kannamma அப்படி பிரச்சனை அப்படி பிரச்சனைன்னு சொல்லியிருக்கலாம் தானே. எனக்கு ஒன்றும் சொல்லாம நானும் இவ்வளோ நேரம் பார்த்து கொண்டு நிக்கிறேன், நீ என்ன செஞ்சு போறீங்கிற? நீ நீ போய் சொல்லாத. நீ அந்த அவளோட காய்ச்சல் நீ இல்லை அன்னைக்கு நின்று கொண்டு ஓ அந்த உங்களோட முன்வீட்டு பட்டியோட ஆ அப்ப அவளை ஓ இப்ப அவளுக்காக தான் நீ என்ன காட்டி விடுறேன்னு. ஓ உங்களுக்கு அந்த முன் வீட்டுக்காரப்பட்ட நல்ல வெளு வெளு இருந்தா நல்ல வெள்ளை பிள்ளை, என்ன விட நல்ல வெள்ளப்பட்ட அவளோ அதான் நீ அவளோ அவள் மெல்லிசு தானே. ஓ மோ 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 நாங்க குண்டு தானே. உனக்கு அதுதான் நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் குண்டா இருக்கிறேன் சரியா, நான் கலர் குறைவு என்று தான் நீ இப்ப என்ன காட்டி விட்டு அவ்வளோ லவ் பண்ற. அவள் நல்ல மெல்லிய புள்ள, நல்ல வெள்ளை புள்ள, எப்பேற்பட்ட ஆக்காள்றா நீங்க எல்லாமே. என்ன அம்மா அவனை சொல்லிக்கிற உனக்கு இவர் பெரிய அழகு மன்மத குஞ்சு. கட் பண்ணிட்டானேடா. எனக்கு தெரியும் அது முன்விட்டுக்காரப்பட்ட தலைவர் என்ன காட்டிட்டான்.
உனக்கென்றே உயிர் கொண்டேன், அதில் ஏதும் மாற்றமில்லை. பிரிவென்றால் துயருண்டு, அதனாலே வாட்டமில்லை. மறைப்பதால் நீ மறைப்பதால் என் காதல் மாய்ந்து போகுமோ? நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது. தீயை வீசியது என் அன்பே, தீயை வீசியது. போயிட்டா.
அக்கா அக்கா கதவை திறக்கா. அக்கா அக்கா உள்ள என்னக்கா சரி அக்கா கதவை திறக்கா. அக்கா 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 திறக்கா கதவை திறக்கா. ஒன்றும் செஞ்சிடாதக்கா கதவை திறக்கா. ஐயோ அக்கா கதவை திற, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அக்கா தான் அக்கா கதவை திற. அப்பா என்னடி செஞ்சுட்டு இருக்க உள்ள இருந்து?
சாப்பிடுறேன். போடாங்களே.
நாசமா போனது. அட சோத்துக்கு செத்துது. நானும் பாவம் எதுவும் செஞ்சிருமென்று பயத்துல வந்து கதவை தள்ளி உடைச்சா அது உள்ளே இருந்து தின்னுட்டு படம் பார்த்து கொண்டு போகுது. இதே என்ன செய்ய என்னடி
சட்டி உடைஞ்சிட்டுடா.
நல்ல விஷயம்.